செங்கல்பட்டு தனியார் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கான விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு செயின்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கான விழிப்புணர்வு கண்காட்சி நிகழ்ச்சி நடைபெற்றது. தற்போது இளைஞர்கள், சிறுவர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பெரும்பாலும் தொலைக்காட்சி முன்பு அமர்ந்து கொண்டு எப்போதும் டிவி நிகழ்ச்சிகளை பார்ப்பது, அதேபோல் எந்நேரமும் செல்போனில் முகநூல், இன்ஸ்டாகிராம் என பார்த்து பொழுதுபோக்கி வருகின்றனர். இதனால் மாணவ மாணவிகளின் பழக்க வழக்கங்கள், பேச்சு வழக்கும் மாறுதலாவதால் அவர்களின் எதிர்காலம் பாதிப்புக்குள்ளாகிறது. இதனால் அவர்களின் பழக்க வழக்கங்களையும் அவர்களது நடைமுறைகளை மாற்றும் விதமாகவும் பல்வேறு நாடுகளில் பயன்படுத்தப்படும் தபால் தலைகள் மற்றும் பழைய நாணயங்களை சேகரிக்க வலியுறுத்தும் விதமாக விழிப்புணர்வு கண்காட்சி நிகழ்ச்சியும், மேலும் மருத்துவ பண்புகள் கொண்ட தாவர கண்காட்சி மற்றும் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த கண்காட்சியினை தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்து பார்வையிட்டார். பள்ளி மாணவ மாணவிகளிடம் ஊக்கம் பெறுவதற்கான ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம், மாவட்ட உதவி ஆட்சியர் நாராயண சர்மா, செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், நகர்மன்ற தலைவர் தேன்மொழி நரேந்திரன், நகர கழக செயலாளர் நரேந்திரன், ஒன்றிய பெருந்தலைவர் ஆர் டி அரசு மற்றும் பள்ளி முதல்வர், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், கழக நிர்வாகிகள், பெற்றோர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.